அழகான வீடியோ தாங்க வந்திருக்கு. வீடியோ வந்து சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தாங்க சொல்லணும். நம்ம மாறனுக்காக வந்து ராமச்சந்திரனே வெளுத்து வாங்குறாங்க நம்ம வீரா அப்படின்னு தாங்க சொல்லணும். அதெல்லாம் பார்க்குறோம். சேனலை மட்டும் மறக்காமல் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிடுங்க. வீரன் மாறா ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அப்போ வந்து நம்ம வீரா இருக்காங்களே, அவங்க வந்து அந்த துணி வச்ச பேக்கெல்லாம் கட்டிலுக்கு அடியில் வந்து தள்ளுறாங்க. ஏய் என்னடி பேக் அடியில் தள்ளுற அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, ஏன் விருப்பம், நான் எப்போ வேணால் வைப்பேன், எப்போ வேணால் எடுப்பேன், உனக்கு என்ன செய்யுது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வீரா வந்து போகிறாங்க. அது சரி, அந்த டைவர்ஸ் மேட்ரு என்னாச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. என்னது டைவர்ஸ் மேட்ரா, என்ன டைவர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு வீரா கேட்டவொடனையும், அதான் என்கிட்ட டைவர்ஸ் கேட்டேல, பத்திரத்தை கொண்டு வா, நான் சைன் போட்டு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ ஆமால, டைவர்ஸ் நான் தானே கேட்டேன், சரி எனக்கு எப்போ வேணுமோ அப்போ நான் உங்ககிட்ட கையெழுத்து வாங்கிக்கிறேன், இப்போ எனக்கு உங்ககிட்ட வந்து கையெழுத்து வாங்குற மைண்ட் செட்டே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து வீரா போகிறாங்க. என்னடா இவ, இவளுக்கு மூளை எதுவும் குழம்பி போச்சா, ஒரு வித்தியாசமாக பேசிக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லிட்டு மாறன் வந்து ஒன்றுமே தெரியாமல் அந்த இடத்துல வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் காலையில் அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, அவர் வந்து வீட்டுக்கே வர்ற மாதிரி காட்டுறாங்க. என்ன சார் இந்த பக்கம் அப்படிங்கிற மாதிரி வந்து ராமச்சந்திரன் கேட்காங்க. ஆமாம் சார், அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு பொண்ணுங்க இங்கே தானே வாக்கப்பட்டு வந்திருக்காங்க, அவங்கக்கிட்ட வந்து விசாரணை நடத்தணும் சார், சும்மா ஒன்றும் வரல, கோர்ட் ஆர்டராக தான் வந்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. என்னது கோர்ட் ஆர்டரா, அதான் கேஸே வந்து க்ளோஸ் பண்ண போகிறாங்களே அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வள்ளி வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கம்மா, கேஸை வந்து க்ளோஸ் தான் பண்ண போகிறாங்க, ஆனால் இன்னும் க்ளோஸ் பண்ணலைல, அது வரைக்கும் வந்து எனக்கு ரைட்ஸ் இருக்குது, அவங்ககிட்ட நான் விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. வள்ளி வந்து சொல்கிறாங்க, சரி சார் சொல்லுங்கள், உங்கள்கிட்ட இப்போ என்ன சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டவொடனையும், ஆ எல்லோரும் முன்னாடியுமா வச்சு விசாரிக்க முடியும், வாங்க தனியாக வாங்கன்னு சொல்லிட்டு தனியாக கூப்பிட்டு போகிறாங்க. கண்மணி வள்ளி வந்து வெளியில் போகிறாங்க. வெளியில் போன உடனேயுமே வந்து வீரா வந்து கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன கண்மணி, உன்னோட ஏவல் துறை, சாரி சாரி காவல்துறை வந்து ஒரு நாள் கூட ஆகலை, அதுக்குள்ளே வீட்டில் வந்து நிற்கிதே, அப்படி என்ன ஆர்வம் அந்த கேஸில் அதுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன மேடம் பேச்செல்லாம் ராங்காக போய்கிட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. என்ன சார் நீங்கள் யார் நான் யார் எல்லாமே தெரியுமில்ல நமக்கு தான், வேறு எதுக்கு வந்து இப்படி வந்து மறைச்சி வச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் வந்து கண்மணி சொன்னான்னு சொல்லி தான் இந்த கேஸை வந்து திருப்பி எடுத்து நடத்துறீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும், எல்லாத்துக்கும் காரணம் இந்த கண்மணியும் நீங்களும் தான் சொல்லிட்டு அதுவும் எனக்கு தெரியும், அப்படி இருக்கும்போது எதுக்கு இந்த நல்ல மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ தெரிஞ்சிருச்சா, இப்போ என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சார் இப்போ உங்கள் இப்போ நீங்கள் போட்டிருக்கிற யூனிஃபார்ம் தான் சார் உங்களை வந்து காப்பாற்றிக்கிட்டு இருக்கு, அதுவும் அந்த யூனிஃபார்ம் வந்து எப்பயுமே நிரந்தரம் கிடையாது, எப்போ வேணால் அந்த யூனிஃபார்ம் வந்து உங்கள் உடம்பை விட்டு கீழே இறங்கும், அப்போ வந்து ஏன்டா இந்த மாறனை வந்து பகைச்சிக்கிட்டோம் அப்படிங்கிற அளவுக்கு வந்து மாறன் உங்களுக்கு திருப்பி கொடுக்கத்தான் போகிறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா மேடம், சரி மேடம் பார்ப்போம், நீங்கள் இது வரைக்கும் உங்கள்கிட்ட நார்மலாக யாராவது தான் சவால் விட்டு பார்த்துருப்பீங்க, இப்போ நான் சவால் விடுறேன் உங்களுக்கு, இனிமே வந்து இந்த கேஸ் வந்து உங்கள் கேஸு கிடையாது, அது வந்து என்னோடய கேஸு, மாறனுக்கு வந்து தண்டனை வாங்கி கொடுக்காம நான் விடவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ அப்படியா, வாழ்த்துக்கள் சார், சரி கிளம்புங்க அப்படின்னு சொல்லிட்டு வீரா வந்து அந்த இடத்துல எகாத்தரமாக பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துல பார்த்தா போலீஸ்கார் வந்து பயங்கரமான டென்ஷனோட அந்த இடத்துல இருந்து கிளம்பி போகிறாரு. அடுத்த சீனில் பார்த்துக்கிட்டோம்னா நம்ம மறுநாள் காலையில் விடிஞ்சிருது. விடிஞ்ச உடனேயுமே வந்து நம்ம வீரா இருக்காங்கல்ல, பால் பணியாரெல்லாம் செஞ்சு அசத்திக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அந்த இடத்துக்கு வந்து வள்ளி மாறன் எல்லாம் வராங்க. வந்தோடனே இன்றைக்கி என்ன பால் பாயாசம்லாம் செஞ்சிருக்கியா அத்தை, என்ன விஷயம் அப்படிங்கிற மாதிரி கேட்டவுடனே, டேய் நான் செய்யலடா, உன் பொண்டாட்டி தான் செஞ்சிருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. என்னது அவ செஞ்சாளா அப்படிங்கிற மாதிரி வந்து அந்த இடத்துல வந்து மாறன் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்க வந்து சாப்பிட போகிறாங்க ஆசையாக பால் பாயாசத்தை.
அந்த இடத்துக்கு வந்து ராமச்சந்திரன் வந்து வந்துடுறாரு. வந்த உடனேயும் ஆமாம் அவனுக்கு நல்லா செஞ்சு ஊட்டி விடுங்க, இல்லைன்னா மடியில் வச்சு கூட ஊட்டுங்க அவனுக்கு. இந்த வீட்டில் போலீஸ் இன்ஸ்பெக்டரு போலீஸ்காரங்க வர்றதுக்கே யோசிப்பாங்க. இப்போ பார்த்துக்கிட்டோம்னா சகஜமாக வந்துட்டு போகிறாங்க. வந்துட்டு என்கிட்ட அதை செய்யுங்க இதை செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஆர்டர் வேறு போட்டு போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. வீராவுக்கு வந்து கோவம் வருது. இங்கே பாருங்க மாமா, எதுக்கு மாமா இப்போல்லாம் அதை பற்றியெல்லாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க? அது ஏதோ தெரியும் தெரிஞ்சோ தெரியாமலோ அது வந்து நடந்து போச்சு, அதை பற்றி இனிமேல் பேசக்கூடாது, இப்படி ஒரு விஷயம் நடந்துருச்சே அப்படின்னு சொல்லிட்டு மித்த வீட்டில் வந்து சாப்பிடாம மனசு கஷ்டப்பட்டு நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. ஆனால் மாறன் வந்து நமக்கு அந்த அந்த இது அந்த கஷ்டமெல்லாம் கொடுக்காம அவனே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கான். அப்படி இருக்கும்போது சாப்பிட போகிற நேரத்தில் இப்படிலாம் திட்டிக்கிட்டு இருக்காதீங்க மாமா, எனக்கு வந்து இது சுத்தமாக பிடிக்கல, நல்லதுக்கு தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். மாறன் வந்து இதை தப்பு பண்ணியிருக்க மாட்டான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, அதனால தான் நான் இதெல்லாம் இப்படி பேசிக்கிட்டு இருக்கேன். இனிமேல் வந்து என் முன்னாடி வந்து இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, மாறனுக்கு நான் செஞ்சு தரேன், அவன் சாப்பிட்றான், இதில் என்ன இருக்குது, இதை இதோட மறந்துடுங்க மாமா, ஒழுங்காக வந்து பாய் பாய் பால் பாயா சாப்பிட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஒன்றும் வேண்டாம், அதை நீங்களே சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம ராமச்சந்திரன் வந்து கிளம்பி போகிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்து பார்த்தா எனக்குள்ளே வந்து ராகவனும் கண்மணியும் வராங்க. வாங்க மாமா நீங்கள் சாப்பிட்றீங்களா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல ராகவன் சொல்கிறாங்க. ஏ கண்மணி வா, உனக்கு தான் ஸ்வீட்னா ரொம்ப பிடிக்குமே வா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எனக்கு ஸ்வீட்டெல்லாம் பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி வந்து கோவமாக பேசுகிறாங்க. ஓ ஆமால உனக்கு ஸ்வீட்டு பிடிக்காது, சரி நான் வேணால் காரமாக ஏதாவது உனக்கு செஞ்சு தரட்டுமா அப்படிங்கிற மாதிரி வீரா வந்து கிண்டல் பண்ணுறாங்க. ஒன்றும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல இருந்து கண்மணி வந்து கிளம்பி போயிடுறாங்க. அவங்க ரூமுக்கு போன உடனே பார்த்துக்கிட்டோம்னா நம்ம கண்மணி கிட்ட வந்து அப்படியே ராகவன் வந்து போட்டு வாங்குறாங்க. ஏன் கண்மணி நம்ம ரெண்டு பேருக்கு இடையில எதுவுமே ஒளிவு மறைவு இல்லைல்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாங்க, நீங்கள் வந்து எதுனாலும் என்கிட்ட சொல்லிடுவீங்க, நான் உங்ககிட்ட சொல்லிடுவேன், இதில் என்ன இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேட்டோன்னே, இல்லை இன்றைக்கி ஒரு விஷயத்தை நீ சொல்ல மறந்துட்டேன்னு நினைக்கிறேன், இன்றைக்கி இன்ஸ்பெக்டர் வந்துட்டு போனார்ல, அது என்ன ஏதுன்னு என்கிட்ட சொல்லவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓ அதுவாங்க, அது வந்து அவர் இந்த கேஸை நீங்களே வேண்டான்னு சொன்னாலும் நான் விட மாட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. ஏன்னா உண்மையான குற்றவாளி வந்து தப்பிக்கக்கூடாதான், எவ்வளோ எவ்வளோ நாள் ஆனாலும் பரவாயில்ல, அந்த உண்மையான குற்றவாளியை வந்து விசாரித்து தண்டனை வாங்கி கொடுக்காம விட மாட்டேன்னு சொல்லிட்டு போகிறாருங்க. எனக்கு என்னமோ வந்து உங்கள் தம்பி ஜெயிலுக்குள்ளே போகிறது கன்ஃபார்ம் தெரியுது அப்படிங்கிற மாதிரி வந்து கண்மணி சொல்லிடுறாங்க. உடனே இங்கே ராகவனுக்கு வந்து தூக்கி வாரி போட்டுருது. என்னடா கேஸ் முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா இந்த போலீஸ்காரன் வேற திருப்பி எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கானே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் பதவி போய் இருக்கிற மாதிரி தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. அடுத்த சீனில் பார்த்தா கடையில் தான் காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம வீராவுக்கு வந்து மாறன் மேலே லவ் வர ஆரம்பிச்சிருச்சு. மாறன் வந்து அந்த இடத்துல துணியெல்லாம் நிறைய மடித்து வச்சுக்கிட்டு இருக்காங்க. வீரா வந்து அந்த கம்ப்யூட்டருக்கு முன்னாடி உட்காந்து மாறனே சைட் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்போ வந்து புதுசாக கடைக்கு வந்து மூணு பேர் வேலைக்கு சேர்ந்துருக்காங்க. அவங்கள வந்து ஒரு பொண்ணு கூப்பிட்டு வராங்க. அண்ணா இவங்க வந்து புதுசாக வேலைக்கு சேர்ந்துருக்காங்க, நீங்கள் வந்து எப்படி சேல்ஸ் பண்ணணும்னு சொல்லிக் கொடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அது ஏன் உனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லிட்டு மாறன் வந்து கேட்காங்க. இல்லைண்ணே நீங்கள் தானே பெரிய எக்ஸ்பீரியன்ஸான ஆள், சொல்லிக் கொடுங்கண்ணே அப்படிங்கிற மாதிரி சொன்னோடனே மூணு லேடிஸுக்கு வந்து அப்படியே ஜம்முன்னு வந்து எப்படி எப்படி சேலை ட்ரெஸ் எல்லாம் எடுத்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாறன் வந்து சொல்லி காட்டிக்கிட்டு இருக்காங்க. அதை பார்த்தும் வீரா வந்து பச்சை கண்ணு எடுக்காமல் சைட் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அதோட பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த எபிசோடு வந்து முடிச்சிடுறாங்க.